Praise the Lord. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த தவக்காலத்தில் மூன்றாவது நாள் சாயங்கால வேளையிலே அவருடைய பரிசுத்த தைலத்தை குறித்து நமக்கு இந்த வேளையிலே கற்றுக் கொடுக்கிறார். அந்த பரிசுத்த தைலத்தை குறித்து ஒரு சில வசனத்தின் மூலியமாய் உங்களோடு ஆவியானவர் பேசுகிறதற்காக என்னை ஏவினார். இந்த பரிசுத்த தைலம் என்றால் என்ன? அந்த பரிசுத்த தைலத்தை எதற்காக உங்களிடத்தில் கொண்டு வருகிறார்? என்ன நோக்கத்திற்காக உங்களிடத்தில் கொடுக்கிறார் என்று ஒரு சில வேத வசனத்தின் மூலியமாய் தியானம் பண்ணி பாருங்கள். உங்களை பரிசுத்தமும் படுத்தும். உங்களை அந்த தைலத்தினாலே அவரே அபிஷேகம் பண்ணுவாராம். தாவீத அபிஷேகம் பண்ண சாமுவேல் போனார். வேதத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அபிஷேகங்கள் நடந்தது. ஆனால் உங்களுக்கு அவரே பரிசுத்தராய் நின்று பரிசுத்த ஆவியினாலே உங்களை அவருடைய தைலத்தினால் அபிஷேகம் பண்ணுகிறாராம். அதற்கு ஆதாரமாக ஒரு வேத வசனத்தை வாசித்து பாருங்களே. யாத்திராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் அதில் ஏழாவது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அந்த வசனம் தெளிவும் கிரயமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆரோனையும் அவன் குமாரர்களையும் பரிசுத்தப்படுத்துதல். முதல்ல பரிசுத்தம். பரிசுத்தப்படுத்தினதற்கு பிற்பாடு அடுத்தது ஏழாவது வசனத்தை வாசிச்சு பாருங்க. அபிஷேக தைலத்தையும் எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவனை அபிஷேகம் செய்வாயாக அப்படின்னு எழுதப்பட்டிருக்குது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அபிஷேக தைலத்தை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவனை அபிஷேகம் செய்வாயாக. அதாவது முதல் காரியத்தில் பார்க்கும் பொழுது நீங்கள் ஒன்னாம் வசனத்திலிருந்து எட்டாவது வசனம் வரைக்கும் வாசித்து பார்க்கும்போது முதல் காரியத்தில் பரிசுத்தம் படுத்தப்பட வேண்டும். இந்த தவ காலத்தில் இந்த மூன்றாவது நாளுக்குள் நம்ம காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். இந்த லெந்து நாட்களில் உங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்காக ஒருத்தர் நீங்கள் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், நீங்கள் அபிஷேகம் பெற்றவர்களாய் இருக்க வேண்டும், அவருடைய தைலத்தினால் நீங்கள் அபிஷேகம் பெற்றிருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் மரணத்தை ருசி பார்க்கிறதற்காக இந்த பூமியிலே மனிதன் வேடம் எடுத்து வந்தார். அவர் வந்தார். அவர் வந்த நோக்கமே உங்களை பரிசுத்தமாக்க வேண்டும், உங்களை அவர் அபிஷேகம் பண்ண வேண்டும். உங்களை அபிஷேகம் பண்ணிட்டாலே உங்க கிட்ட இருக்கிற சில தேவையில்லாத சில தரித்திரங்கள், சில பிரச்சனைகள், சில வியாதிகள் உங்களை விட்டு அகன்று போய்விடும். பாருங்கள், இந்த வேத வசனத்தை எவ்வளவு அழகாய் கற்றுக் கொடுக்கிறது. அபிஷேக தைலத்தை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவனை அபிஷேகம் செய்வாயாக. ஆனா இந்த நேரத்தில் ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்றார், அவருடைய பரிசுத்தத்தினாலே உங்களை அவர் அபிஷேகம் பண்ணுகிறாராம். அவரே உங்களை அபிஷேகம் பண்றாராம். அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். யோசுவா சொல்லும் பொழுது யோசுவாவின் புஸ்தகத்தில், இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார் கர்த்தர் என்று சொன்னார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மளை நம்மளே நிதானித்து சோதித்து அறிந்து நம்மளை பரிசுத்தம் பண்ணி கொள்ளும் பொழுது அவருடைய அபிஷேகம் நமக்கு நேராக இறங்கி வருகிறது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு நேராக இறங்கி வருகிறது, உங்க குடும்பத்திற்கு நேராக இறங்கி வருகிறது. அந்த அபிஷேகத்தை எப்படி தெரியுமா பண்றாங்களாம்? சுத்தமா பண்றாங்களாம். பாருங்க அந்த வசனத்தை, யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் அதில் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அந்த வசனம் தெல்ல தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அதனால் பரிமள தைலக்காரன் செய்வது போல கூட்டப்பட்ட பரிமள தைலமாகிய சுத்தமான அபிஷேக தைலத்தை உண்டு பண்ணுவாயாக, அது பரிசுத்த அபிஷேக தைலமாய் இருக்க கடவுது அப்படின்னு எழுதப்பட்டிருக்குது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, முந்தைய வாசிச்ச வசனத்துல அந்த அபிஷேகத்துக்கு முன்னாடி பரிசுத்தமாகணும். ஆனா இதுல அபிஷேகத்துக்கு முன்னாடி நீங்க சுத்தமாகணும். பரிசுத்தம், சுத்தம் இதெல்லாம் உங்களுக்குள்ள இருக்கும் பொழுது என்ன நடக்கிறது? அபிஷேகம் பண்ணப்படுகிறீர்கள். சுத்தமான அபிஷேக தைலத்தை உண்டு பண்ணுவாயாக அப்படின்னு எழுதப்பட்டிருக்குது. அந்த பரிசுத்த தைலம் உங்களிடத்தில் வர வேண்டும் என்று சொன்னால் இந்த இருதயத்தை முதலாவது நீங்கள் சுத்தம் பண்ண வேண்டும். உங்களுடைய சிந்தையை நீங்கள் சுத்தம் பண்ண வேண்டும். உங்களுடைய பார்வையை சுத்தம் பண்ண வேண்டும். உங்களுடைய இருதயத்தை சுத்தம் பண்ண வேண்டும். தலையிலிருந்து கால் வரைக்கும் இருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் சுத்தம் செய்ய வேண்டும். நீங்கள் சுத்தம் செய்யும் பொழுது மட்டும்தான் அவருடைய அபிஷேக தைலம் உங்களுக்கு நேராக இறங்கி வரும். அதாவது தாவீது ஜெபித்து அவர் மேல் நம்பிக்கையா இருந்து அவர் மேலேயே பற்றுதலா இருந்ததுனால சாமுவேலை அபிஷேகம் பண்ண அனுப்புகிறார். அந்த சாமுவேலை எப்படி அனுப்பினாரோ அதே போல உங்களையும் பரிசுத்தப்படுத்துகிறதற்காக, உங்களையும் அபிஷேகம் பண்ணுகிறதற்காக அவர் இறங்கி வருவது அதிக நிச்சயம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. யார் அனுப்புவாரோ தெரியாது, ஆனால் அவரே உங்களை அபிஷேகம் பண்ணுவாராம். உங்களை அபிஷேகம் பண்ணுகிறதற்காகத்தான் பரிசுத்த ஆவின்னு ஒரு காரியத்தை நம்மிடத்தில் வைக்கிறார். அந்த பரிசுத்த ஆவி புறாவை போல உலாவி கொண்டிருக்கிறது. அந்த பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வந்து உங்களை நிச்சயமாய் அபிஷேகம் பண்ணும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. பாருங்கள், அந்த வசனம் எவ்வளவு அழகாய் சொல்லப்படுகிறது. சுத்தமான அபிஷேக தைலத்தை உண்டு பண்ணு. அந்த உண்டு பண்ணி அதை என்ன சொல்லப்படுது பாருங்க, அது பரிசுத்த அபிஷேக தைலமாய் இருக்க கடவுது. நீங்கள் வேதத்தை வாசித்து முழங்கால் படியிட்டு உபவாசம் இருந்து அவரை நோக்கி பார்த்து இந்த லெந்து நாட்களில் உங்களை நீங்களே பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். இன்றைக்கு பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு உங்கள் மத்தியில் அற்புதம் நடக்கும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம் இல்லையா? அதே போல உங்களை நீங்களே பரிசுத்தம் ஆக்கி கொள்ளும் பொழுது பரிசுத்த தைலம் உங்களிடத்தில் இறங்கி வரும். அந்த தைலம் யார் என்று கேட்டால் அவரே என் கர்த்தராகிய தேவனாயிருக்கிற பரிசுத்த ஆவியானவரே இறங்கி வந்து உங்களை அபிஷேகம் பண்ணுவார். அவர் உங்களை அபிஷேகம் பண்ணுவாரானால் உங்களிடத்தில் இருக்கிற எல்லா பாடுகளும் நீங்கிருக்கும், உங்களிடத்தில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் நீங்கிருக்கும், உங்களிடத்தில் இருக்கிற எல்லா நிந்தைகளும் நீங்கிருக்கும். அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. முதல் காரியத்தில் என்ன சொன்னார்? பரிசுத்தமாக்க சொன்னார். இரண்டாவது காரியத்துல என்ன சொன்னார்? சுத்தமா இருக்க சொல்லுகிறார். சுத்தமா இருந்து அந்த பரிமள தைலத்தை சுதந்திரித்து கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதே நீங்க இன்னொரு வேத வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது லேவியராகமத்தின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் அதில் பன்னெண்டாவது வசனத்தில் தெளிவும் கிரயமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை வாசித்து பாருங்களேன். அபிஷேக தைலத்திலே கொஞ்சம் ஆரோனுடைய சிரசின் மேல் வார்த்து அவனை பரிசுத்தப்படுத்தும்படி அபிஷேகம் பண்ணினேன் அப்படின்னு எழுதப்பட்டிருக்குது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த லேவியராகமத்தின் புஸ்தகத்தை வாசிச்சு பார்க்கும் பொழுது அங்க என்ன அழகா சொல்லப்படுது பாருங்க. கொஞ்சம் ஆரோனுடைய சிரசின் மேல் வார்த்து அவனை பரிசுத்தப்படுத்தும்படி. அதாவது இன்னைக்கு நம்ம பரிசுத்தம் ஆகணும்னு சொன்னா முதல் ஞானஸ்தானம். அந்த ஞானஸ்தானத்தை எடுக்கும் பொழுது நம்ம பரிசுத்தமாக்கப்படுகிறோம். அந்த ஞானஸ்தானத்தை எடுத்து முடித்ததற்கு பிற்பாடு பரிசுத்த ஆவி உங்களை சந்திக்க வருகிறார். அவர் உங்களை சந்திக்க ஆரம்பித்து விட்டால் நீங்கள் ஆட்டோமேட்டிக்கா அது அப்படியே நீங்கள் அவருடைய தைலத்தினால் அபிஷேகம் பண்ணப்படுகிறீர்கள். அவருடைய அபிஷேகம் இறங்கி வந்து உங்களை நிரப்புவது அதிக நிச்சயம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆரோனை அபிஷேகம் பண்ணும்படி இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. உங்களை அவர் அபிஷேகம் பண்ண விரும்புகிறார். அதனால நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்களை நீங்களே பரிசுத்தப்படுத்தி சுத்தப்படுத்தி ஞானஸ்தானத்துக்கு ஒப்பு கொடுத்து அவருக்குள் நீங்கள் போய் வாழும் பொழுது அவரே உங்களை அபிஷேகம் பண்ணுகிறாராம். அவருடைய அபிஷேகம் உங்களை அதிகமாய் நிரப்ப வேண்டும். அவருடைய பரிசுத்த ஆவி உங்களை அதிகமாக நிரப்ப வேண்டும். உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளேயும் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். அதை நீங்கள் தெளிவும் கிரயமாய் உணர்ந்து கொள்ள வேண்டும். பாருங்க, ஆரோன் அபிஷேகம் பண்றாரு, அபிஷேக தைலத்தை உண்டு பண்ண சொல்றாரு, சுத்தமா இருக்க சொல்றாரு, பரிசுத்தமா இருக்க சொல்றாரு. இங்க பாருங்க, அப்படியே நீங்க இன்னொரு இடத்துல சங்கீதம் நூத்தி முப்பத்தி மூணு ரெண்டாவது வசனத்தை வாசிச்சு பார்க்கும் பொழுது இந்த வேத வசனம் நமக்கு தெளிவும் கிரயமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆரோனின் சிரசின் மேல் ஊற்றப்பட்ட நல்ல தைலம் என்று எழுதப்பட்டிருக்குது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த நல்ல தைலத்துல நீங்க அபிஷேகம் பண்ணப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒருத்தரால மட்டும்தான் முடியும். அவர்தான் நல்லவர், அவர்தான் பரிசுத்தர், அவர்தான் புனிதர், அவர்தான் எல்லாமே பண்ண முடியும். அவர் ஒருவரை தவிர நம்மளை அபிஷேகம் பண்ணுகிறதற்கு ஒருவரும் இல்லை. அதற்கு தான் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க, அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க, அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கன்னு நம்ம ஞானஸ்தானம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம அந்த அபிஷேகத்துக்காக தனித்துவத்தில் ஒரு கூட்டம் வைக்கிறோம். அந்த கூட்டத்துல அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க, பரிசுத்த ஆவி பெற்றுக்கொள்ளுங்க. பரிசுத்த ஆவி உங்களுக்குள் வந்து விட்டாலே போதும், நீங்கள் அபிஷேகம் பண்ணப்படுகிறீர்கள். உங்களுக்குள் பரிசுத்த ஆவி வந்துவிட்டாலே நீங்கள் அபிஷேகம் பண்ணப்படுகிறீர்கள். இப்படித்தான் ஒவ்வொரு இடத்திலையும் தெளிவும் கிரயமாய் எழுதப்பட்டது. பாருங்க, அந்த வசனம் எவ்வளவு அழகாய் சொல்லப்படுகிறது. நூத்தி முப்பத்தி மூணாவது சங்கீதம் அது ரெண்டாவது வசனத்தை பாருங்க. அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்துக்கும் அப்படின்னு எழுதப்பட்டிருக்குது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நல்ல தைலம் உங்களுக்குள் வேண்டும் என்று சொன்னால் உங்களை நீங்கள் பரிசுத்தம் பண்ணுங்கள். நீங்கள் சுத்தமா இருந்து அந்த பரிசுத்த தைலத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த தைலம் நிச்சயமாய் உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வாய் இருக்கும். உங்களுடைய எல்லா பாரத்துக்கும் தீர்வாய் இருக்கும். இந்த நல்ல தைலம் உங்களுக்குள் வந்துவிட்டால் உங்களுடைய காலங்களுடைய வருங்காலங்கள், உங்கள் பிள்ளைகளுடைய காலங்கள் எல்லாம் அதுவும் நல்லதா இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே நீங்க ஒன்னு சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை வாசிச்சு பார்க்கும் பொழுது அங்க தெளிவாய் சொல்லப்படுகிறது, சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை தாவீதை அவன் சகோதரன் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதாவது தாவீது ஏழாவது மகனாக அவருடைய தகப்பனாருக்கு பிறந்தவர். அவர் ஆட்டு தொழுவத்தில் ஆட்டை மேய்த்து கொண்டிருந்தவர். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த ஆடு மேய்க்கிற அந்த தாவீதை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேர்ந்தெடுத்தாராம். தேர்ந்தெடுத்து சாமுவேலை அனுப்பி சொல்றார், சாமுவேல் தைல கொம்பை எடுத்து தாவீதை அவன் சகோதரன் நடுவிலே அபிஷேகம் பண்ணினானாம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனத்தை என்ன நோக்கத்துக்காக உங்களிடத்தில் ஆவியானவர் கொண்டு வருகிறார் உங்களுக்கு தெரியுமா? நீங்க வெட்கப்பட்ட இடத்திலே அந்த நல்லவர் உங்களை அபிஷேகம் பண்ண போகிறாராம். நீங்கள் உங்களை நீங்க பரிசுத்தம் பண்ணுங்க, உங்களை சுத்தம் பண்ணுங்க. அந்த பரிசுத்த தைலம் உங்க இடத்துல வரும். அந்த பரிசுத்த தைலம் உங்களிடத்துல வந்து உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய குடும்பத்தையும் பத்திரமாய் பாதுகாத்து நல்லதை மாத்திரமே செய்ய போகிறது. அதுக்குத்தான் நல்ல தைலம், பரிசுத்த ஆவியின் தைலம். அந்த தைலம் உங்களிடத்தில் வந்து உங்களை நிச்சயமாய் பரிசுத்தப்படுத்தும். நீங்கள் எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ, எப்படி தாவீதினுடைய சகோதரனுக்கு முன்னாடியே அவரை அபிஷேகம் பண்ணினார்களோ, அதே போல அந்த பரிசுத்த ஆவியானவர் நீங்கள் வெக்கப்பட்ட எந்தெந்த மனுஷனுக்கு முன்னாடி வெக்கப்பட்டு அவமானப்பட்டு தலை குனிந்து ஒன்றுமே இல்லை என்று துக்கத்தோடு துக்கம் நிறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, அவர்களுக்கு முன்னாடியே உங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி அவர்களுக்கு முன்னாடியே உங்களை அபிஷேகம் பண்ண போகிறாராம். அவருடைய அபிஷேகம் எப்படி தெரியுமா இருக்கும்? ரொம்ப பயங்கரமா இருக்கும். எதிரிக்கு முன்னாடியும், பொல்லாத சத்ருவின் கிரியைகளுக்கு முன்னாடியும், வியாதிக்கு முன்னாடியும், நெருக்கத்துக்கு முன்னாடியும், அநேக துக்கத்துக்கு முன்னாடியும் அவர் உங்களை அபிஷேகம் பண்ண போறாராம். அவருடைய அபிஷேகத்தை நீங்க பெற்றுக்கொள்ளும் பொழுது அந்த அபிஷேகம் உங்களை நிச்சயமாய் வாழ வைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. என்ன அழகா சொல்லப்படுது பாருங்க. அந்த வசனத்தை வாசிச்சு பாருங்க. ஒன்னு சாமுவேலின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் அதில் பதிமூணாவது வசனத்துல தெளிவும் கரையுமா எழுதப்பட்டிருக்குது. அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவில் அபிஷேகம் பண்ணினான். அந்த நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கியிருந்தார். சாமுவேல் எழுந்து ராமாவுக்கு போய்விட்டான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எப்ப அபிஷேகம் உங்களுக்கு நடக்கிறதோ கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கியிருந்தார். உங்களை அபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வந்து தங்கி விடுவார். உங்களிடத்தில் வந்து அவர் தங்குவாரானால் உங்களுடைய துக்கங்கள், உங்களுடைய அவமானங்கள் மாறுவது அதிக உறுதி. ஒன்னே ஒண்ணு, உங்களை நீங்க பரிசுத்தம் பண்ணி உங்களை சுத்தம் பண்ணி அந்த நல்ல தைலத்துக்காக உபவாசம் இருந்து அந்த நல்ல தைலத்துக்காக காத்திருங்க. இந்த தைலம் உங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் பரத்திலிருந்து ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருவது அதிக உறுதி. என்ன அழகா இந்த வேத வசனம் உங்களுக்கு இந்த சாயங்கால வேளையிலே தெளிவும் கிரயமாய் கற்றுக் கொடுக்கிறது பாருங்க. அப்படியே இன்னொரு வசனத்தை பார்க்கும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகம் எண்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் அதில் இருபதாவது வசனம் தெளிவும் கிரயமாய் கற்றுக் கொடுக்கிறது. அந்த வசனத்தை வாசித்து பாருங்களேன். என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிமள தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன். என்ன அழகா ஆவியானவர் சொல்றாரு பாருங்க. கர்த்தராகிய தேவனே வாயை திறந்து சொல்றாராங்க தாவீதுக்கு பாருங்க, என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன் என்று சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் இப்படி அவர் உங்களை தேடும் பொழுது நீங்கள் அவரை தேடிக்கொண்டிருங்கள். அப்பொழுது உங்களை அவர் கண்டுபிடிப்பார். உங்களை கண்டுபிடித்து உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் அபிஷேகம் பண்ணுவார். அந்த அபிஷேகம் உங்களுடைய வாழ்க்கை சரித்திரத்தை நிச்சயமாய் மாற்றும். தாவீதை கண்டுபிடித்து அபிஷேகம் பண்ணும் பொழுது தாவீதினுடைய சரித்திரங்கள் மாற்றப்பட்டு சரித்திரங்கள் எழுதப்பட்டதோ அதே போல உங்களுடைய எல்லா தேவையில்லாத சரித்திரங்களும் மாறி ஒரு நல் சரித்திரங்கள் எழுதப்பட வேண்டும் என்று சொன்னால் அவர் உங்களை தேடிக்கொண்டிருக்கிறார். நான் தேடினேன், நல்லவன் ஒருவனையும் காணேன் என்று அவர் வேதத்தில் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் தேடும் பொழுது நீங்க அவரை தேடி கொண்டிருங்க. அவர் நிச்சயமா உங்களை அபிஷேகம் பண்ணுவார். அந்த அபிஷேகம் உங்களோடு கூட இருக்கும். அவர் கண்டுபிடித்து அபிஷேகம் பண்ணுகிற அந்த அபிஷேகம் நிலை நிற்கும். நீங்கள் அவருக்கு விருப்பமான காரியத்தை செய்யும் பொழுது அவர் உங்களை அபிஷேகம் பண்ணுவார். நீங்கள் உபவாசம் இருக்கும் பொழுது உங்களை அவர் அபிஷேகம் பண்ணுவார். நீங்கள் அவருடைய வார்த்தைக்கும் கட்டளைக்கும் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது உங்களை அவர் அபிஷேகம் பண்ணுவார். அவருடைய வார்த்தையெல்லாம் கேட்டு அவருடைய வார்த்தையின் பிரகாரம் நடக்கும் பொழுது உங்களை அவர் அபிஷேகம் பண்ணுவார். அவருடைய அபிஷேகத்தில் தயவு செய்து நிலைத்திருங்கள். நீங்கள் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் பரிசுத்தத்தோடு சுத்தத்தோடு நீங்கள் அவருடைய சமூகத்தில் முழங்கால் படியிட்டு உபவாசத்தோடு அவரை நோக்கி கதறிக்கொண்டே இருங்கள். நிச்சயமாய் அவருடைய அபிஷேகம் உங்களிடத்தில் இறங்கி வரும். ஒன்னு ராஜாக்கள் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிச்சு பார்க்கும் பொழுது, ஆசாரியனாகிய சாதோக்கு தைல கொம்பை கூடாரத்தில் இருந்து எடுத்துக்கொண்டு போய் சாலமோனை அபிஷேகம் பண்ணினார் என்று எழுதப்பட்டிருக்குது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் அவர் என்ன செய்தார்? அவர் ஒரு கூடாரத்திலிருந்து தைல கொம்பை எடுத்துக்கொண்டு வந்து சாலமோனை அபிஷேகம் பண்ணினாராம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பரலோகத்திலிருந்து உங்களுக்கு உண்டான தைலம் வரும். அந்த தைலம் பரிசுத்தமான தைலம். அவர் உங்களிடத்தில் வரும் பொழுது நிச்சயமாய் நீங்கள் அபிஷேகம் பண்ணப்படுவீர்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவர் கண்டுபிடிக்கிற ஒரு மனிதனாக நீங்கள் இருக்க வேண்டும். அவர் கண்டுபிடிக்கிற ஒரு மனிதனாக நீங்கள் இருந்து விட்டால் நிச்சயமா நீங்க அபிஷேகம் பண்ணப்படுவீங்க. அவருடைய அபிஷேகம் உங்களிடத்தில் இறங்கி வரும். அதுல முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது என்ன அழகா சொல்லுது பாருங்க. ஆசாரியனாகிய சாதோக்கு தைல கொம்பை கூடாரத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போய் சாலமோனை அபிஷேகம் பண்ணினான். அப்பொழுது எக்காளம் ஊதி ஜனங்கள் எல்லோரும் ராஜாவாகிய சாலமோன் வாழ்க என்று வாழ்த்தினார்கள். அவர் அபிஷேகம் பண்ணுவாரானால் நீங்கள் ராஜாவா இருப்பீர்கள். அவருடைய பரிசுத்த ஆவியே உங்களை அபிஷேகம் பண்ணுமானால் நீங்கள் ராஜாவா இருப்பீர்கள். அங்க பாருங்க, தாவீத கர்த்தராகிய தேவன் தேடி போய் அபிஷேகம் பண்ணினார். அந்த அபிஷேகத்தின் பின்னணியில் அவர் ராஜாவா ஆனார். ஆனா இந்த வசனத்துல என்ன போடப்பட்டிருக்குது? சாலமோனை அபிஷேகம் பண்ணாங்க, சாலமோன் ராஜாவா இருந்தார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் உங்களையும் அவர் அபிஷேகம் பண்ண விரும்புகிறார். இந்த அபிஷேக தைலம் உங்களிடத்தில் வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பரிசுத்தமா இருக்க வேண்டும், சுத்தமா இருக்க வேண்டும், உபவாசிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், நியாயத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும், கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவருடைய வார்த்தையை முழுக்க முழுக்க நம்பி தோமாவை போல இல்லாம நான் கர்த்தரை நான் நம்புறேன், கர்த்தரை நான் விசுவாசிக்கிறேன், அதாவது நம்ம தரிசித்து நடக்காம நம்ம விசுவாசித்து நடக்கும் பொழுது நிச்சயமாய் அவருடைய அபிஷேகம் உங்களிடத்தில் இறங்கி வரும். இந்த வார்த்தையை இந்த தவ காலத்தில் இரண்டாவது நாள் இந்த சாயந்தர வேளையிலே அவருடைய வார்த்தை உங்களுக்கு நேரா அனுப்புகிறார். இந்த பரிசுத்த தைலம் வேற யாரும் அல்ல, பரிசுத்த ஆவியானவரே அந்த பரிசுத்த தைலமாய் உங்களுக்குள் வரும் பொழுது நீங்கள் அபிஷேகம் பெறுவீர்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சுவிசேஷத்தின் மூலியமாய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை கண்டுபிடிச்சிட்டார். இந்த வசனத்தை நீங்கள் கேட்கும் பொழுது உங்களை அவர் அபிஷேகம் பண்ணுகிறார். சாலமோனுக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகம் அவனை ராஜாவாக்கினது. அதே போல அதே சாலமோனுக்கு கொடுத்த அபிஷேகத்தை உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இந்த சாயந்தர வேளையிலே கொடுப்பது அதிக உறுதி. இந்த செய்தியை கேட்டுவிட்டு நீங்கள் அப்படியே விட்டு விடாமல் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு அனுப்புங்கள். அவர்களும் சுத்தமா இருந்து பரிசுத்தமா இருந்து அந்த பரிமள தைலத்தை, அந்த பரிசுத்த தைலத்தை அவர்களும் பெற்றுக்கொண்டு சாலமோனுக்கு கொடுத்த அபிஷேகம், தாவீது கொடுத்த அபிஷேகம், ஆரோனுக்கு கொடுத்த அபிஷேகம் அவர்களும் பெற்றுக்கொள்ளட்டும். அந்த தைலத்தினால் அவர்களை அபிஷேகம் பண்ணும் பொழுது வாழ்க்கை சரித்திரங்கள் மாறும், அவர்களும் நன்மைகளை பெறட்டும். தயவு செய்து ஒவ்வொருவருக்கும் இதை அனுப்பி வைங்கள். இந்த வேத வசனம் ஒவ்வொருவரையும் காத்துக்கொள்ளும். இந்த வேத வசனத்தின் பிரகாரம் அவருடைய பரிசுத்த தைலத்தினால் உங்களை அபிஷேகம் பண்ணுவாராக. ஆமேன். அன்பின் பரிசுத்த பரலோக நல்ல ஜெயபலமானவரே, உடைய கிருபைக்காக தயவுக்காக கோடான கோடி நன்றி செலுத்துறப்பா. என்ன நோக்கத்துக்காக உடைய பரிசுத்த தைலத்தை பற்றி ஆண்டவரே இந்த லெந்து நாட்களில் அப்பா இந்த சாயந்தரம் மூன்றாவது நாள் இந்த சாயந்தர வேளையில பேசினது எனக்கு தெரியாது. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றங்கள் காணப்பட்டிருக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அபிஷேகத்தினால் நிரப்புங்க. உங்களுடைய பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் ஒவ்வொருவருக்குள்ளும் இறங்கி ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யும்படியா நான் ஜெபிக்கிறேன். எல்லா கெட்ட கிரிகளும் தீய காரியங்களும் அழிந்து போகட்டும். உம்முடைய பரிசுத்தம் மாத்திரமே நிற்கட்டும். ஆசீர்வதிங்க, கிருபையில மறைங்க, பெரிய காரியத்தை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் நிறைந்த இரக்கம் நிறைந்த புண்ணிய நாமத்தில் ஜெபிக்கிறேன். உங்கள் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதா. ஆமேன், ஆமேன், ஆமேன்.